ஆடும் பரிவேல நிசேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானிசகோதரனே சகோதரனே உல்லாச நிராகுலயோகவித கவித வினோதனும் நீயலையோ எல்லா ல்லாமரை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் ஞானோ தயமோ நவில் நான் நவில்ையோ யானோ மனமோ மனமோயனாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய கழிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனேல் அகமாடை நின்று தயங்குவதே திணியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மனநே கதிகள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூண்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் குழல்மங்கையர்மையல் வழி பட்டூசல்படும் வரிசின் ரொழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுலநிற்பயனே கார் மாமிசை காலன்வரில் கலவத் தேர்மாமிசை வந்தெரப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடியொடுவேலவனே கூகாயனையன் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா नागासलमेलवनालु कवि त्यागासुरलोगशिगामे